வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சீராரூரீர் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. சீராரூரீர் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. கூசா தேபா ரேசா தேமால் கூறா நூல்கற் றுளம்வேறு கோடாதேவேல் பாடாதேமால் கூர்கூதாள தொடைதோளில் வீசாதே பேர் பேசாதே சீர்வேதாதீத கழல் மீதே வீழாதே போய் நாயேன் வானாள் வீணே போகத் தகுமோதான் நேசாவானோரீசாவாமா நீபாகான புனமானை நேர்வாயார்வாய் சூர்வாய் சார்வாய் நீள்கார் சூழ்கற் பகசாலத் தேசாதீனாதீனாரீசா சீராரூரிற் பெருவாழ்வே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சீராரூரிற் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. சீராரூரிற் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. வீசாதே பேர் பேசாதே சீர்வேதாதீத கழல் மீதே வீழாதே போய் நாயேன் வானாள் வீணே போகத் தகுமோதான் சீராரூரீர் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. சீராரூரீர் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.